முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வடசென்னை பகுதியில் வரவேற்க நடன கலைஞர்கள், பெண் நடன கலைஞர்களை எல்லாம் வர வைத்து சேகர்பாபு ஒரு காமெடியான சம்பவத்தை பண்ணியிருப்பாரு. அந்த சம்பவத்திற்கு தமிழ்நாடு முழுக்க சிரிப்பலைகள் எழுந்த வண்ணம் ஒரு வீர தமிழச்சி தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம்மா டெய்லி ஒரு ஃபோட்டோ ஷூட் வருது. யார் நடத்துகிறா? நம்மளோட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிறாரு. அவருக்கு ஒரு அல்ல கை லொல்ல கை இந்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் பயங்கரமாக அவரை ஏற்றி விட்டு அவருக்கு பயங்கரமான ஒரு குதூகலப்படுத்துறதா அவங்களோட வேலையாக இருக்குது. யார் அவங்க துறையை இலாக்கா ஒதுக்கிற துறையில் வந்து வேலை செய்வோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்கு யாருக்கும் துப்பு இல்லை. அறநிலைத்துறையெல்லாம் பயங்கரமான வருமானம், அதை வச்சு கொண்டாடுறாரு சேகர் பாபு. அவரெல்லாம் என்ன செய்கிறாருன்னா, ஆயிரம் ரூபாய் கொடுத்த மகளிருக்கு நன்றி செலுத்துகிற விதமாக எல்லாருக்குமா கொடுத்தீங்க, தகுதி உள்ள மகளிருக்கு தான் ஆயிரம் ரூபான்னு சொல்லி யாருக்குமே கொடுக்காம கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்தீங்க. அந்த மகளிரை வச்சு என்ன பண்ணுறாங்க, ஆடலும் பாடலோட நம்ம முதல்வரை வரவேற்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு வேலையா? இப்படி தான் உங்களுக்கு இதை சொல்லி இதை செய்ய சொல்லி தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? வெக்கமா இல்லையா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு கிடக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் கவனிக்காம டெய்லி ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கொண்டாடிக்கிட்டு இருந்தா மக்கள் ரொம்ப திண்டாட்டம். முதல்வரே, மக்களின் நிலைமை திண்டாட்டம். முத அதை யோசிச்சு இந்த ஆட்டம் பாட்டத்தெல்லாம் விட்டுட்டு ஏதாவது தமிழகத்துக்கு உருப்படியாக செய்கிற வழியை தேடுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது தான் ஊட்டியில் ஒரு போட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து பகுதியிலும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வைத்து நல்லா போட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அவர் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்காரு. அவர் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் எல்லாம் பொற்கால ஆட்சியாக வாழ்ந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு காட்டுற மாதிரி வீடியோ ஃபுட்டேஜெல்லாம் எடுத்து ஒரு போட்டோ ஷூட் நடத்தி போட்டோ ஷூட் முதல்வராக மட்டும்தான் திரு முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரே தவிர மக்களுக்கான ஒரு முதலமைச்சராக கிடையாது. அவரை இது போல நம்ப வச்சிருக்காங்க பாருங்க. சேகர் பாபு கூட இருந்து கொண்டு அவரை குஷிப்படுத்தும் விதமாக நடன கலைஞர்கள் எல்லாம் வர வைத்து ஏதோ திமுக உடன்பிறப்புகள் போன்று மக்கள் போன்று அவரை ரொம்ப சந்தோஷமா இந்த மக்கள் எல்லாம் வரவேற்பது போன்று செட்டிங் ஏற்பாடு செய்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிகிறதா இல்லையா என்பதே பல பேருக்கு ஒரு சந்தேகமாக உள்ளது. ஏன்னா தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் ஒரு நாளைக்கு சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடக்கு. திமுக கட்சிக்காரங்களே பல குற்றச்செயல்களை ஈடுபட்டு இருக்காங்க. முக்கால்வாசி எண்பத்தஞ்சு சதவீதம் திமுகவினரே பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. கண்டிப்பா இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு யாராச்சும் தெரியப்படுத்துறாங்களா இல்லையா அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியல. ஒரு பொம்மை முதல்வராக தான் இருக்கிறார் அப்படின்னு சவுக்கு சங்கர்ல ஆரம்பிச்சு எடப்பாடியில் ஆரம்பிச்சு எல்லாருமே கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்க ரோட்ல நடன கலைஞர்கள் டான்ஸ் ஆடிட்டு வரவேற்கிறாங்க. அதற்கு கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருக்கிறாரு. அவர் கை தட்டுறாரோ இல்லையோ, சேகர் பாபு குதிச்சு குதிச்சு கைத்தட்டி விளையாண்டு கொண்டிருக்காரு. கண்டிப்பா இந்த பதிலடி தரமான ஒரு பதிலடி, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.